ரகத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிலாம் இருக்குது. சேலம் தென்னு திருப்பதி காரவள்ளி ஆட்டுச்சந்தை. என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
5.5லேருந்து 6.5 வரைக்கும் இருக்குது.
6.5 வரைக்கும்.
7 ரூபாய்க்கு மேலே வர சொல்லிட்டு இருக்கிறேங்க.
7 ரூபாய்க்கு மேலே. எத்தனை மாதத்துக்கு ஆடுங்கண்ணா இதெல்லாம் குட்டிங்களா?
இதெல்லாம் 3.5 மாதம், 4 மாதம்.
4 மாதம். என்ன ஊர் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
சந்தையில் எடுக்கிறது தானே, பல இடத்துல எடுப்போம்.
பல இடத்துல. என்னென்ன சந்தையிலாம் எடுக்கிறீங்க?
எல்லா சந்தையிலுமே போகணும்.
காரிமங்கலம்.
காரிமங்கலம் எடுப்போம். இங்கே லோக்கல்லே குட்டிங்களும் எடுப்போம்.
லோக்கல் எடு எல்லாம் வளர்ப்பு கன்று குட்டி ஆட்டு குட்டிங்களா இல்லை?
வளர்ப்பு குட்டி தான்.
வளர்ப்பு பண்ணையிலேருந்துலாம் எதுவும் எடுக்கிறதில்ல?
பண்ணைக்குலாம் இதெல்லாம் எடுப்போம்.
பண்ணையிலேருந்து.
காட்டில் மேயிற குட்டிங்களும் எடுப்போம்.
மேயிற குட்டி பட்டியெல்லாம் பட்டியில் வளர்த்தது குட்டிங்க. ஏன்னா குட்டி மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களாண்ணா இல்லை?
எதனாலண்ணா?
கெடாயி.
கிடாய் இருக்குது.
கெடாய் இருக்குது.
வீட்லேயுமே ஒரு 5 கிடாய் இருக்குது.
5 கெடாய் இருக்குது. நீங்கள் என்ன ஊருங்கண்ணா?
நான் தொப்பூர்ண்ணா.
தொப்பூர். தொப்பூரில் எந்த ஏரியாண்ணா?
தொப்பூர் தான்.
தொப்பூர் ஏத்தானா போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி. உங்களை கான்டாக்ட் பண்ணால் குட்டிலாம் வாங்கலாமாண்ணா?
வாங்கலாம்.
ஆ சரிண்ணா. இதெல்லாம் 3 மாதத்துக்கு குட்டி வரைக்கும் இருக்குங்க. 5லேருந்து ரேட்டு சொல்கிறாரு. பழனி, மேச்சேரி, காரிமங்கலம் எல்லா சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வர குட்டிங்க. அப்புறம் வில்லேஜ்லேயும் வளர்க்குறவங்களையும் வாங்குறாங்க.